அனைத்து அமைப்பு சாரா தொழிலாளர் சொந்தங்களே, வணக்கம். முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்கள் என்ன செய்தார், என்ன சாதித்தார் என்று கேட்கக்கூடிய தற்போது உள்ள தற்கூரி கூட்டங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். அது மட்டுமல்ல, எதிர்க்கட்சியாக இருக்கக்கூடியவர்களே நிறைய பேர் கலைஞர் என்ன செய்தார், நீ ஏன் கலைஞர் பெயரை பேருந்து நிலையத்துக்கு வைக்கிறீர்கள், நீங்கள் ஏன் நூலகத்துக்கு பெயர் வைக்கிறீர்கள், நீங்கள் ஏன் பொது இடங்களில் தலைவர் கலைஞருடைய பெயரை வைக்கிறீர்கள் என்று கேட்பவர்களுக்கு இப்போது சொல்கிறேன், கேளுங்கள். தலைவர் கலைஞர் அவர்கள் செய்த சாதனைகள் ஒன்றல்ல இரண்டல்ல, சொல்ல வேண்டுமென்றால் நாள் கணக்கில் போய்கொண்டே இருக்கும், மாத கணக்கில் கூட போய்கொண்டே இருக்கும். சில உதாரணங்களை மட்டும் சொல்கிறேன். அரசு போக்குவரத்துறை என்ற துறையை உருவாக்கியது தலைவர் கலைஞர். பஸ் போக்குவரத்தை தேசிய மயமாக்கியது தலைவர் கலைஞர். மின்சாரம் அனைத்து கிராமங்களிலும் செல்ல வழித்தடம் அமைத்தவர் கலைஞர். 1500 பேர் கொண்ட கிராமங்களில் சாலை வழித்தடம் அமைத்தவர் கலைஞர். தமிழ்நாடு குடிசை மற்றும் வாரியம் அமைத்து கொடுத்தவர் கலைஞர். குடிநீர் வடிகால் வாரியம் அமைத்தது கலைஞர். இலவச கண்ணொளி திட்டம் கொடுத்தது கலைஞர். பிச்சைக்கார மறுவாழ்வு இல்லம் அமைத்தது கலைஞர். இந்தியாவிலே முதல் முறையாக முதல் முதலில் காவல்துறை ஆணையம் அமைத்தது கலைஞர். பிற்படுத்தப்பட்டோர் மற்றும் தாழ்த்தப்பட்டோருக்கு துறை அமைத்தது கலைஞர். அரசியல் அமைப்பில் பிற்படுத்தப்பட்டோருக்கு அமைப்பு அமைத்தது கலைஞர். அரசியல் அமைப்பில் இடஒதுக்கீடு பிசி 31%, எஸ்சி 18% ஆக உயர்த்தது கலைஞர். 6 +2 வரை இலவச கல்வி உருவாக்கியது கலைஞர். மே 1ஆம் தேதி சம்பளத்துடன் கூடிய பொது விடுமுறை அளித்தது கலைஞர். வாழ்ந்த மனிதரான நபிகள் நாயகத்தின் பிறந்த நாளை விடுமுறை அறிவித்தது கலைஞர். முதல் விவசாய கல்லூரியை கோவையில் உருவாக்கியது கலைஞர். அரசு ஊழியர்களுக்கு குடும்ப நல திட்டம் தந்தது கலைஞர். அரசு ஊழியர்களுக்கு மேலான ரகசிய அறை முறையாக ஒழித்தது கலைஞர். மீனவர்களுக்கு இலவச வீடு வழங்கும் திட்டம் தந்தது கலைஞர். கோயில்களில் குழந்தைகளுக்கான கருணை இல்லம் தந்தது கலைஞர். சேலம் இரும்பு தொழிற்சாலை அமைத்தது கலைஞர். நில விற்பனை வரை சட்டம் அமைத்தது கலைஞர். 2 அகலம் நிலக்கரி உற்பத்தி மின் உற்பத்தி நிலையம் கொண்டு வந்தது கலைஞர். மனுநீதி திட்டம் தந்தது கலைஞர். பூம்புகார் கப்பல் நிறுவனம் தந்தது கலைஞர். அருகது மக்களுக்கு தனி இடஒதுக்கீடு தந்தது கலைஞர். தாழ்த்தப்பட்டவர்களுக்கு இலவச கல்வி தந்தது கலைஞர். இந்தியாவில் முதல் முறையாக விவசாயிகளுக்கு இலவச மின்சாரம் தந்தது கலைஞர்.
சொத்தில் சம உரிமை சட்டமாக்கியது கலைஞர். அரசு வேலைவாய்ப்பில் பெண்களுக்கு 30% இடஒதுக்கீடு தந்தது கலைஞர். ஏழை பெண்களுக்கு திருமண நிதி உதவி தந்தது கலைஞர். விதவை பெண்களுக்கு, கைம்பெண் பெண்களுக்கு மறுமணம் நிதி உதவி திட்டம் தந்தது கலைஞர். நேரடி கொள்முதல் மையம் தந்தது கலைஞர். தமிழ்நாடு நுகர்வோர் வாணிப கழகம் அமைத்தது கலைஞர். கர்ப்பிணி பெண்களுக்கு நிதி உதவி திட்டம் தந்தது கலைஞர். பெண்களுக்கு சுய உதவி குழுக்களை அமைத்து கொடுத்தது கலைஞர். காவேரி நடுவர் மன்றம் அமைத்தது காரணம் கலைஞர்.